அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஒலி இல்லம் தீர்வு குழுமத்தில் இலங்கை இந்த சகோதரர் ஷரூக் அவர்கள் மீண்டும் ஒரு கேள்வியை ஜனாசா சம்பந்தமாக. இப்போ ஜனாசா தொழுகை வீட்டில் நடத்துகிறாங்க சில இடங்களில், அந்த மாதிரியான சூழ்நிலை. அப்படி நடத்தும் போது செருப்போடு நின்று தொழுகலாமா ஜனாசா? அப்போ அந்த அந்த இடத்துல தொழ வைக்கிறாங்கன்னு சொன்னால், வீட்டு முட்டத்தில் தொழ வைக்கிறாங்கன்னா அங்கே வந்து நாய் இந்த மாதிரியான மிருகங்கள்லாம் நடமாடுமே, நஜீஸாக இருக்குமே, இப்போ என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது தொழக்கூடிய அந்த இடங்கள் வந்து என்ன செய்யுங்க, சுத்தமாக இருக்கணும், இடம் சுத்தமாக இருக்கணும். செருப்பு போட்ட தொழுவதில் மார்க்கத்தை தடை இல்லை, அது நீங்கள் ஃபர்லான தொழுகையே தொழலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க இல்லையா, யூதர்கள் என்ன செய்வாங்க, செருப்பணிந்து தொழ மாட்டார்கள், நீங்கள் செருப்பணிந்து தொழுங்கள் அப்படிங்கிறாங்க. யூதர்கள் நிறைய விஷயத்தை நமக்கு முரண்படுவாங்க. அப்போ அதில் ஒன்று இது சொல்லி காமிக்கிறாங்க, செருப்போடு என்ன செய்யலாம், தொழுகலாம். ஆனால் கண்டிஷன் என்னென்னா செருப்பு சுத்தமாக இருக்கணும். செருப்பு வந்து ஊர் மயிர செருப்பாக இருக்கக்கூடாது, சுத்தமான செருப்பாக இருக்கணும். வீடுகள்லாம் போடுவோம்ல, வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி சுத்தமான செருப்பாக இருந்தால் தாராளமாக என்ன செய்துக்கலாம், அதில் நின்று நம்ம தொழுகலாம், தப்பில்லை. அதே போல் வந்து அந்த இடமும் சுத்தமாக இருக்கணும், சரியா? அப்போ இடம் சுத்தம் இல்லைன்னு சொன்னால் அதுக்கு மேலே தொழ முடியாது. இடம் சுத்தம் இல்லைன்னா அந்த சுத்த அதெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அந்த முறையாக அந்த இடத்த சுத்தம் பண்ணி விட்டு தான் நம்ம மனுஷனை தொழுக முடியுமே தவிர சுத்தம் இல்லாத இடத்துல நம்ம மனுஷ முடியாதுங்க, தொழுக முடியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.